தலைவா, அங்க காமி மினிஸ்டர் இருக்காங்க. அம்மா இருப்பா, வண்டி கிளம்பிட்டோம்.
அந்த வடிகட்டை இந்த மோட்டர் ஒழுங்காக ஓடினா தான், பார் மோட்டர் ஒழுங்கா ஓடினா தான் அந்த மக்கள் வாழ்வாதாரம் நிறையா இருக்கும். ஆனால் இருபத்தி ஏழு கோடி ரூபாய்க்கு பட்ஜெட்டு போட்டீங்க. போன ஆறாவது மாதத்துலேயே அதை அடைஞ்சிடுச்சு. மாவட்டத்தை வச்சு அமைச்சரும் கலெக்டரும் பேசுனீங்க. அதுக்கு அப்புறம் மீனவத்துறை அமைச்சர்கிட்ட போய் பேசி நம்ம தமிழக முதலீட்டை வச்சு இது அதிகமான பட்ஜெட் இருபத்தி ஏழு கோடிலாம் போட்டால் வராது. கிட்டத்தட்ட அறுபத்தி ஏழு கோடி போட்டால் தான் இந்த மக்களுடைய வாழ்வாதாரம் பாதிப்பும். இரு இல்லை, மக்களுடைய வா வாழ்வாதாரம் பாதிப்பு.
இல்ல வரப்போறாரு அமைச்சர் வரப்போறாரு.
ஏன்னா ஒவ்வொரு அதாவது வடகுட பரு உருவானால ஒவ்வொரு நாளும் இந்த மீனம் சாகுறான். ஆனால் இன்னைக்கு பாரு இது அடைஞ்சிட்டு இருக்கு. இந்த நெல்லாட்சியில வந்திருக்கிற அமைச்சர் பெருமக்களும் மாவட்ட ஆட்சியாளரும் ஒரு மனமா நின்று இருக்கிற, அதாவது திருவள்ளூர் மாவட்டத்தில் அத்தனை அதிகாரிகளும் இங்க இருக்கிற ரெண்டு லட்சம் பேர் இன்னைக்கு ஆந்திரா ஒட்டி கூட இந்த தண்ணி போனாதான் அந்த மக்கள் பிழைக்கும். ஆரம்பத்தை உள்பட ரெண்டு தொகுதி இன்னைக்கு அந்த அளவு நான் தத்தளிக்கிறேன். அதனால நீங்க உங்க உங்க கவனத்துக்கு இந்த மக்களுடைய வாழ்வாதாரம் எந்த அளவுல மேம்படுத்துமோ இந்த ஆட்சியில் நல்லாட்சியிலே இந்த மோத்தாரத்தை அதை கப்பல் டச்சிங் வச்சு எடுத்துக்கணும்னா எங்களுக்கு உங்களோட பொன்னான கால் பாத்திர இந்த மீனவர் மக்கள் தான் காத்திருக்கிறோம். நீங்க அதை நல்ல மாதிரியா பண்ணி கொடுங்க.
Okay, thank you. இல்ல இல்ல பண்ணுங்க.
மனு கொடுங்க.
நரசை.
யாரும்
யாருன்னா பேசிட்டு விடுங்க.
இல்ல தலைவர்,
எல்லாம் ஒரு கருத்து தானேப்பா.
ஒரு கருத்து இல்ல. அது வே- என்ன இப்ப வந்து தலைவர், இல்ல இல்ல தலைவர், இப்ப ஒண்ணு இல்ல.
சரியா சரியா நான் என்ன சொல்றேன்னா ஒரு வார்த்தை இல்ல நம்மளுக்கு அம அம சரி, ஒரே ரெண்டே நாள் சொல்றேன்.
கல்லு வந்து கல்லு கொட்டது நாங்க ஏற்கனவே கொட்ட சொல்லி நாங்க வந்து கேட்டது உண்மைதான். நாங்க வந்து பயிர் பயிர் தலைவர் சொல்லி நாங்க வந்து கேட்டது உண்மைதான்.
கொடுங்க.
சார் நீங்க மனு புடி, மனு புடி, மனு புடிங்க.
சார், மனு கொடுத்தா போயிட்டே இருப்பாங்க சார்.
இல்ல கூட பேசு பேசு சொல்லுப்பா சொல்லுப்பா நீ சொல்லுப்பா.
தலைவரே
இருங்கப்பா தம்பி. மாண்புமிகு திராவிட மாடல் ஆட்சி உயிரினும் மேலான நம்ம மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் நல்லதொரு ஆட்சியை வழங்கி கொண்டிருக்கின்றார். இந்த ஆட்சியில வந்து பாத்தீங்கன்னாக்கா ஏற்கனவே இது சம்பந்தமாக நம்முடைய மக்கள்லாம் வந்து எங்கள்கிட்ட முறையிட்டாங்க. முறையிட்ட போது நாங்கள் இந்த ஃப்ளட்டுங் காரணமாகவும் அதற்கு முன்பு ஏற்பட்ட ஒரு சின்ன சின்ன இயக்கப்பணியின் காரணமாகவும் பணியில் இருந்த காரணத்தால் நாங்கள் வந்து இதை மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் அனிதா ராதாகிருஷ்ணனும் நானும் மாவட்ட ஆட்சியரும் கலந்து பேசி இதை நேரடியாக முதல்வருடன் பார்வைக்கு கொண்டு சென்று இதற்கான தேவைகளை உடனே நாங்கள் செய்து தருவோம்னு சொல்லி உறுதியளிச்சிருக்கோம். அதன் அடிப்படையில் அண்ணன் அனிதா ராமகிருஷ்ணன் ராதாகிருஷ்ணன் அவர்களிடம் கலெக்டரும் பேசியிருக்காங்க, நானும் பேசியிருக்கேன், மாவட்ட செயலர் சொல்லி நாங்கள் இதை பேசி கொண்டு சென்றிருக்கோம். இருந்தாலும் இந்த இது முடிஞ்சோடனே இந்த புயல் நம்ம நீடிக்கின்றாங்க நாளை நாளை மறுதினம். அதை நீடிச்சதுக்கு பிறகு நாங்கள் அண்ணன் அவர்களையும் அழைச்சிட்டு வந்து உங்களிடம் உள்ள குறை நிறைகளை கேட்டறிந்து அதை நிவர்த்தி செய்கின்ற அரசு தான் தளபதி அரசு. மாண்புமிகு
ஐயா ஒரு ஐநூறு மீட்டர் போடணும் சார். அதான் இருங்க இருங்க ஏங்க
பேச தலைவர் இல்ல தலைவர், அவர் என்ன சொல்றாரு?
ஏன்னா
தலைவர் நீங்க பண்ணுங்க. நான் என்ன சொல்றேன், நம்ம ஆட்சியில வந்து திமுக ஆட்சியில வந்து பண்ணல இல்லைன்னு சொல்ல. கல்லு வந்து கொட்டந்து இப்போ வந்து என்ன ஆச்சுன்னா, இப்போ இரநூறு மூட்டை போடுறேன்னு சொன்னாங்க. கடலுக்கு கடலுக்கு மேலே போல கடல் மேலே எங்களுக்கு கடலுக்கு வந்து ஒரு முந்நூறு மீட்டர் கடல் மேலே இருக்கணும்.
அது
அதான் எங்களுக்கு வந்து பாதிப்பு இல்லாத இல்லை.
சரி, விட்டுடு விடு விடு. ஆ ஓகே,
அதுதான் வேற ஒண்ணும் இல்லை.
நாம கோபம்.
முன் காக்கப்பட வேண்டும் என்ற உணர்வின் அடிப்படையில் உயிரினும் மேலான மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் இந்த திராவிட மாடல் ஆட்சியில் இந்த பருவமழை தொடங்குவதற்கு முன்பே பேரிடர் மேலாண்மை கூட்டத்தை கூட்டி அந்த கூட்டத்தின் அடிப்படையில் எங்கெங்கு நம்ம இன்னல்கள் இடுக்கண் ஏற்படுமோ அந்த இடங்கள்லாம் நேரடியாக ஆய்வு செய்து அங்கு வாழ்கின்ற மக்களுக்கு பாதுகாப்பாக அவர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை உருவாக்கி தர வேண்டும் என்று உத்தரவிட்டார்கள். அதன் அடிப்படையில் காலையில் இங்கு நியமி நியமிக்கப்பட்டிருக்கின்ற நம்முடைய மரியாதைக்குரிய மானிட்டர் ஐ கார்த்திக் ஐஏஎஸ் அவர்களும், மாவட்ட ஆட்சித் தலைவர் நம்முடைய பிரதாப் ஐஏஎஸ் அவர்களும், அதே போல சட்டமன்ற உறுப்பினர் சந்திரசேகர் அல்லது நம்முடைய மாவட்ட செயலாளர் உள்ளிட்ட அனைவரும் இந்த பணியினை மேற்கொண்டு ஏறக்குறைய பூந்தமல்லியில் எங்கெங்கே பூந்தமல்லி தொகுதியில் இருக்கக்கூடிய இடங்கள்ல எங்கெங்கே சேக்கனாகி நிற்குதோ அந்த இடத்தையும் பார்த்து அதனுடைய நிவாரணப் பணிகளை ஏற்பாடு செய்து அங்கே ஏற்பட்டால் அங்கே என்னென்ன விபத்து அந்த வழித்தடங்களை எப்படி சரி செய்வது, நீர் வழித்தடங்களை எப்படி வழி செய்வது என்பதை ஆய்வு செய்து அதற்கு பிறகு ஈசா ஏரிக்கு வந்து ஈசா ஏரி அங்கே இருக்கக்கூடிய பணிகளை நேரடியாக ஆய்வு கண்டு அதை எப்படி எப்படிலாம் மழை பெய்தால் கடும் மழை இருக்கும் பட்சத்தில் எப்படிலாம் கொண்டு போகணும், அதை நீர்வழி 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 எப்படி கொண்டு போகணும்னு சொல்லி அதையும் ஆய்வு செய்து அதற்கான முன்னேற்பாடு செய்து அதற்கு பிறகு இங்கே முகத்துவாரத்துக்கும் இங்கே ஆய்வு செய்திருக்கின்றோம். ஆய்வு செய்து இது வருமுன் காக்கப்பட வேண்டும் என்ற உணர்வின் அடிப்படையில் மாண்புமிகு தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி அவர்கள் இட்டுகின்ற ஆணையை இதை நடைமுறைப்படுத்தி இதில் ஆய்வு செய்து மேற்கொண்டிருக்கின்றோம். இப்போ அவங்களுடைய குறைகளை வந்து மாண்புமிகு மீன்வளத்துறை அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்கள் முறையிட்டிருக்காங்க. அவர் இந்த மழை முடிஞ்சு வர்றதா இருந்தோம், ஆனால் அதுக்கடையில் அந்த மழை உருவாகிட்டதால் வட மருவ பருவமழை உருவாகிட்ட காரணத்தால் இதை முடிஞ்சதுக்கப்புறம் நாங்கள் நேரடி ஆய்வு செய்து இந்த ஆய்வறிக்கையை மாண்புமிகு தமிழக முதல்வரிடம் எடுத்து சென்று மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் இந்த பணியை மிக விரைவில் முடித்து தருவார்கள். அது நம்ம கொடுத்துருக்க ஏற்கனவே அவங்கள்ட்ட பேசியிருக்கோம். இங்கே இருக்கக்கூடிய அருமை நண்பர்கள் வந்திருக்காங்க, மாவட்ட ஆட்சியரோட மு முறையிட்டிருக்காங்க. அதை எடுத்துக்கொண்டு அதனுடைய ஆய்வறிக்கை நேரடியாக மாவட்ட நம்முடைய மாண்புமிகு தமிழக முதல்வரிடம் எடுத்து சென்று அந்த ஆய்வறிக்கையின்படி அந்த பணிகளை நிறைவு செய்வது உறுதியளிக்கிறோம். இவ்வளோ நேரம் சொன்னது தான் அது. என்னென்ன சொன்னேன் இப்போ உங்களுடைய இதை முன்னாடி அதை நீங்கள் கேட்காம நான் சொன்னேன். என்னென்ன வருமுன் காக்கப்பட வேண்டும் என்ற உணர்வு அடிப்படையில் மாண்புமிகு தமிழக முதல்வர்கள் பேரிடர் மேலாண்மை கூட்டத்தை முதன்மையை கூட்டி அந்த தமிழகம் முழுவதும் இருக்கின்ற அதிகாரிகளை அழைத்து பேசி அதற்கு பிறகு மாவட்டந்தோறும் பேசி மாவட்டத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு ஒன்றிய நகரத்திலையும் பேசி மாவட்டத்திலும் மாநகரத்திலையும் பேசி அதனுடைய தடுப்பு நடவடிக்கைகளை முன்கூட்டி அறிவிக்க வேண்டும் என்று செய்ய வேண்டும் என்ற பணிகளை நடந்து அதுதான் முதலில் உங்கள்கிட்ட சொன்னது. அவங்களுடைய கோரிக்கை ஏற்கப்பட்டு ஏற்கனவே சொன்னது போல மாண்புமிகு தமிழக முதல்வருடைய பார்வைக்கு எடுத்து செல்லப்படும், எடுத்து சென்று நடைமுறைப்படுத்தும்.